தேடுவீர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆனால் உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒன்றை தேடி பயணம் செய்கின்றோம். சிலர் பணத்தை தேடி, சிலர் பொருளை தேடி, சிலர் நேசத்தை தேடி. ஆமாம், தேடுதலின் பயணம் ஆச்சரியமான ஒன்று. இருந்தாலும் மாம்சமான காரியங்களை நாம் தேடி ஓடிக்கொண்டிருக்கையில் நம்மையெல்லாம் தேடி வந்த இயேசுவை ஒருவன் ஆசையோடு தேடி செல்கிறான். அவன் இயேசுவை கண்டுபிடித்தானா இல்லையா என நாம் காத்திருந்து பார்ப்போம். கதாபாத்திர அறிமுகம்: சந்தை வியாபாரி டான் எய்டன், பெலிஷியா, சகேயு, ஜெரோஷியா, மக்கள் ஜோஷியா, செர்ஜின், ஜே ஷீபசாலினி, ஏசு பெனிஷ், சீஷன் கெமிலா.
ஐயையோ, இன்னைக்கு அந்த குள்ளன் வருவானே, நான் என்ன பண்ண?
யாரடா சொல்லற?
அதான்டா அந்த குள்ளன் சகேயு.
ஆமாண்டா, நானும் மறந்துட்டேன்.
அந்த குள்ளன் வரி காசு வாங்கினா கூட பரவாயில்லை, ஆனால் அவன் அதிகமா காசு வாங்குறான்.
ம், ம், அந்த குள்ளனோட அவசரத்துக்கும் அதிகமா கேக்குறானே. எடுங்கடா இந்த மாசத்து வரி காசை. இந்தாங்க இந்தாங்கய்யா, நீங்க வருவீங்கன்னு நான் காத்துட்டே இருந்தேன்.
அடப்பாவி, இவ்வளவு நேரம் என் கூட குள்ளனை குறை சொல்லிட்டு இப்போ காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்றானே.
என்னடா வரி காசு கேட்டா வரி காசு மட்டும்தான் தருவியா? எப்ப போல தாடா?
இந்தாங்க ஐயா, இந்த காசை தனியா வச்சிருந்தேன். எங்கடா ஒரு காசு?
ஐயா, நாளைக்கு தரேன் ஐயா.
என்னடா வரி காசு கேட்டா பிச்சைக்கார மாதிரி நாளைக்கு வர சொல்ற?
டேய் டேய் என்னடா பண்ற? விஷயம் தெரியாதா?
என்னடா ஆச்சு?
அடே, நம்ம ஊருக்கு இயேசு வந்திருக்காருடா.
வாங்க வாங்க, நம்ம எல்லாரும் இயேசுவை பார்க்க போலாம். ரொம்ப கூட்டமா இருக்கு. எப்படி ஆச்சு இயேசுவை பார்க்கணும். எப்படி பார்க்க? நான் வேற குள்ள, அங்க வேற கூட்டமா இருக்குன்னு வேற சொன்னாங்களே. எப்படி இருந்தாலும் இயேசு இந்த வழியால வரலாம். நாம அந்த மரத்துல ஏறிட்டாங்க. என்ன தெரியலையே. இவர்தான் இயேசு. என்ன அழகா இருக்காரு. நான் எப்படியோ அவரை பார்த்துட்டேன்.
சகேயுவே, சீக்கிரம் இறங்கி வா. நான் இன்றைக்கு உன் வீட்டிலே தங்க வேண்டும்.
வாங்க இயேசுவே வாங்க, வீட்டுக்கு போலாம்.
போயும் போயும், இந்த திருட்டுக்குள்ள வீட்லயா?
இந்த பாவி வீட்டுல இயேசு தங்க போறானா? இயேசுவே, என்கிட்ட இருக்க ஆஸ்திய பாதி ஏழைகளுக்கு கொடுக்கிறேன். நான் ஏன்ட்ட அநியாயமா பணம் வாங்கியிருந்தா அது நாலு மடங்கா திருப்பி கொடுக்கிறேன். வாங்கினது வாங்கினது பூராவுமே அநியாயம்தான். அதுல அநியாயமா வாங்குறேன்னு பேச்சுனால.
இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறானே. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் வந்திருக்கிறார்.
குள்ள சகேயுவுக்கு ஒரு ஆசை இருந்ததா? இயேசுவை பார்த்திட ரொம்ப ஆசையா. ஏசப்பா வந்தாரு, இறங்கி வான்னு சொன்னாரு. ஏசப்பா வந்தாரு, இறங்கி வான்னு சொன்னாரு. குள்ள சகேயு வீட்டுக்கு விரைந்து சென்றாரு. குள்ள சகேயு வீட்டுக்கு விரைந்து சென்றாரு. Thank you.